Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்வீட் ஐட்டம் லிஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிங் முறுக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கடைகளில் பேக்கரிகளில் நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக அப்படியே வாயில் வச்சோன்னா அப்படியே மொறு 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 மொறுன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதே போல் நம்ம இன்றைக்கி வீட்டில் எப்படி தீபாவளிக்கு வந்து ரிங் முறுக்கு பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு கப்பு இடியாப்ப பச்சரிசி மாவு கடையில் வாங்கினது. அதை வாங்கிட்டு வந்து நான் கடாயில் மைல்டு சூடு வச்சு அதை வறுத்து சலித்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூறு கிராம் அளவுள்ள மாவு. இந்த இரநூறு கிராம் இடியாப்ப பச்சரிசி மாவுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவையும் நல்லா கடாயில் போட்டு வறுத்துட்டு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு எடுத்திருக்கேன். உளுந்து மாவு எடுக்கும்போது நல்லா பைண்டாகி வரும், கிறிஸ்பியாகவும் வரும். அதுக்காக தான் வந்து நான் உளுந்து மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா உளுந்தை எடுத்து நல்லா கடாயில் போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துட்டு அதை மிக்சியில் பொடிச்சு அதை வந்து சலிச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒன் டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒன் டீஸ்பூன் பட்டர், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு ஓமம் வந்து நம்ம எடுத்துக்கிற போகிறோம். அவ்வளோதான். நம்ம இப்போ என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ரிங் முறுக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரிங் முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் ஒரு கப்பு இடியாப்ப பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிருவோம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தண்ணியில் ரிங் முறுக்கு செய்கிறதுக்கு தேவையான உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒன் டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது கூட கால் டீஸ்பூன் ஜீரகம் வந்து இந்த மாதிரி நசுக்கி விட்டு சேர்த்தோம்னா நல்ல மணமாக இருக்கும். கூடவே கால் டீஸ்பூன் ஓமம் எடுத்து அதை கையில் வச்சு நல்லா கசக்கி விட்டு நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். கூடவே ஒன் டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிடுவோம். பட்டர் சேர்த்து செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் பட்டருக்கு பதிலாக நல்லா சூடான எண்ணெய் அல்லது சூடான நெய் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட பொருள் எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லா பொருளும் நல்லா தண்ணியில் சேர்ந்து கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை குறைச்சி வச்சுருவோம். குறைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஒரு கப்பு இடியாப்ப பச்சரிசி மாவையும் இதில் சேர்த்து நல்லா கிளறிக்கிடுவோம்.
அது கூட ஒன் டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்துருவோம். தண்ணி கூட ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம கலந்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிடுவோம். இதில் நம்ம அடுத்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். இப்போ வந்து நம்ம கை வைக்க முடியாத அளவுக்கு மாவு வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் இதை ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் சூடு ஆற விட்டுருவோம். சூடு ஆறுறதுக்காக மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூடு இன்னுமே நல்லாவே இருக்குது. இப்போ இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலை மாவு வந்து சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் வந்து பொட்டுக்கடலை வந்து நல்லா மிக்சியில் கொடுத்து அரைச்சி அதை தளித்து எடுத்து ரெண்டு டீஸ்பூன் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை மாவை நல்லா வறுத்துட்டு சலிச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ உங்களுக்கு சூடு ரொம்ப தாங்க முடியல அப்படின்னா பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கையை மட்டும்தான் அதில் நனைக்கணும், தண்ணி சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், தண்ணி சேர்க்காம கையை அப்பப்போ நனைச்சி நனைச்சி நம்ம வந்து அந்த சூடை வந்து ஆற வச்சுக்கலாம். தண்ணி மட்டும் இதில் சேர்த்துடக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க தண்ணியினுடைய அளவு கரெக்டாக இருக்கும். மெஷர்மெண்ட் வந்து இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். மெஷர்மெண்ட் கொஞ்சம் மாறுச்சுனாலும் நமக்கு வந்து கரெக்டான ஒரு ரிங் முறுக்கு வந்து கிடைக்காது. பாருங்கள், நல்ல சூடாக இருந்த மாவை தண்ணியில் கையை நனைச்சி நனைச்சி நான் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ இதில் இருந்து நம்ம கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்துக்கணும், ரொம்ப எடுத்துடக்கூடாது. கொஞ்சமாக எடுத்து நம்ம கையில் வந்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கணும். இந்த மாதிரி உருட்டிட்டு க கட்டிங் போர்டில் வச்சு நம்ம கையினால் இப்படி தேய்ச்சி கொடுக்கணும். இந்த தேய்க்கிறது வந்து ஒரே அளவாக இருக்கணும். ஒன்று சிறுசாகவும் ஒன்று பெருசாகவும் நம்ம தேய்ச்சிடக்கூடாது. பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஒரே அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அந்த ஆள்காட்டி விரலை இப்படி வச்சுக்கிறணும். வச்சுட்டு இது எங்கே வந்து முடியுதோ நம்ம சுற்றுற ரவுண்டு அந்த இடத்துல வச்சுட்டு இது ரெண்டையும் சேர்த்து ஒரு அழுத்தம் கொடுத்துடணும். இந்த அழுத்தம் வந்து எப்படி இருக்கணும்னா, இது எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அதே ஸ்ட்ரென்த்து தான் இங்கே இருக்கணும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
பாருங்கள், நம்ம இப்போ ஒரு ரிங் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ஆக்கிக்கணும். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா மாவையும் ரிங் முறுக்காக செஞ்சுட்டோம். இதை வந்து நம்ம இன்னும் ஆயிலில் பொரிச்சு எடுப்போம். ரிங் முறுக்கு பொரிச்சு எடுக்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கு. பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம அடுப்பும் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கலை. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ரிங் முறுக்குகளை வந்து எண்ணெயில் சேர்த்துக்கிடுவோம். இந்த இருக்கக்கூடிய பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரிங் முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அது வரைக்கும் நம்ம வந்து இந்த புறம் அந்த புறம் திருப்பி விட்டு தான் நம்ம வந்து பொரிச்சுட்டே இருக்கணும். இப்போ நம்ம திருப்பி விட்டுருவோம். பாருங்கள், நமக்கு எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து ரிங் முறுக்கு பெர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், நமக்கு முறுக்கு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. அதில் வரக்கூடிய பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. பாருங்கள், நல்லா கலகலங்கிற ஒரு சவுண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். இதே போல் இருக்கிற எல்லா ரிங் முறுக்கையும் நான் வந்து ஆயிலில் பொரிச்சிட்டு காணிக்கிறேன். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா மாவையும் ரிங் முறுக்கா ஆயிலில் பொரிச்சு எடுத்துட்டோம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். பாருங்கள், எவ்வளவு கிறிஸ்பியான சவுண்டில் நமக்கு ரிங் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளவு கிரன்ச்சியாக நமக்கு வந்து ரிங் முறுக்கு ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இதை சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பெர்ஃபெக்டாக அருமையான ஒரு பேக்கரியில் கிடைக்கக்கூடிய ரிங் முறுக்கு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம் இந்த வருஷம் தீபாவளிக்கு.
இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரிங் முறுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பெர்ஃபெக்டாக செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் இதனுடைய க டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்கும். நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த ரிங் முறுக்கு. நான் பண்ணியிருக்க இந்த ரிங் முறுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.